Hi all, praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில நிச்சயமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை கர்த்தராக இயேசு கிறிஸ்து கொண்டு வருவாராக. ஆமென். இதுவரை நடத்தின தேவன் இனிமேல் நடத்த வல்லவராக இருக்கிறார். அன்பின் வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். அஹ், மல்கியா ஒன்னு பதினாலு சொல்லுது, நான் மகத்துவமான ராஜா என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை பேருக்கு புரியுது? நான் மகத்துவமான ராஜா என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி நம்மளுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, நாம ஆராதிக்கிற நம் அன்பு இரட்சகராகிய நம்மளுடைய அன்பு இரட்சகராக இயேசு கிறிஸ்து மகத்துவமான ராஜா. நான் பிரசங்கிக்கிற என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து மகத்துவமான வல்லமையுள்ள, எல்லாவற்றிலும் எதுவுமையும் செய்ய அவரால் முடியும். அவர் மிகப்பெரிய வல்லமை படைத்த தேவனாக இருக்கிறார். அதுவும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி, சேனைகளின் கர்த்தர்னு சொன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இந்த மிலிட்டரி ஒரு நாட்டை காப்பாத்துனது போல அவர் அவர்கிட்ட இருக்கிற சேனைகள் ரொம்ப பெருசு. அவர் நினைச்சா எது வேணாலும் செய்வார், அவர் நினைச்சா எது வேணாலும் பண்ணுவார். இன்னைக்கு நீங்க நம்பி கொண்டிருக்கிற, ஆராதிச்சு கொண்டிருக்கிற, நீங்க அஹ், எல்லா விதத்திலையும் ஓடி வருகிற அவரு ரொம்ப மகத்துவமான தேவன். அவருடைய நாமத்தினாலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அவருடைய நாமத்தினாலே நீங்கள் சகாயம் பெறுவீர்கள். அவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு வழிகள் பிறக்கும். அவருடைய நாமத்தினாலே இன்றைக்கு உங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கப்படும். ஏனென்று சொன்னால் அவர் மகத்துவமான ராஜா. ரொம்ப ஒரு மாதிரி ராஜா இல்ல, அவர் மகத்துவமான ராஜா. அவர் செய்ய முடியாத காரியங்கள் ஒண்ணும் இல்ல, அவர் செய்ய முடியாத அதிசயங்கள் ஒண்ணும் இல்ல, அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கு இந்த காலவேளையில நீங்க எதை குறிச்சும் யோசிக்காதீங்க. நீங்கள் ஆராதிக்கிற, நீங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிற, நம்பிக்கொண்டிருக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரொம்ப ரொம்ப மகத்துவமான தேவனாகிய கர்த்தர். சோ இந்த புதிய நாளில உங்களுக்கு வழி பிறக்கும். இந்த புதிய நாள்ல உங்களுக்கு நன்மை பிறக்கும். இந்த புதிய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக வரும். இந்த புதிய நாள் உங்கள் கண்ணீர்கள் துடைக்கப்படும். இந்த புதிய நாளில தேவனாகிய கர்த்தர் உங்களோடு வாசம் செய்து உங்கள் வழிகளை திறந்து உங்களுடைய அஹ், எல்லாம் தேவைகளை சந்தித்து உங்கள் பிள்ளைகளை, உங்கள் கணவனை, உங்களுக்கு உங்கள் மனைவிகளை, உங்க வீடு எல்லாத்தையும் கூட கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராக கூட இருக்கிறார். சோ என் அன்பு சகோதர சகோதரிகளை, தயவு செய்து don't worry. தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, என் தேவனாகிய கர்த்தாவே, அருமையான மகத்துவமான ராஜாவை கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்தமான தேவனை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளை, கவலைப்படாதீங்க. இன்றைக்கு நிச்சயமாக உங்களுக்கு வழி பிறக்கும் அவருடைய நாமத்தினால. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் என் அன்பு ரட்சகர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.